ஸோ நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற பரிசோதனை என்னென்னா 24வது பரிசோதனை. மாறா கனவளவில் வாயு ஒன்றின் அமுக்கத்திற்கும் தனி வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பை வாய்ப்பு பார்த்தல். ஸோ மாறா கனவளவு, அப்போ இது ஒரு மூடிய பரிசோதனை. மூடிய பரிசோதனை, மாறா கனவளவு. இப்போ இந்த ஸ்கொயர் பிராக்கெட்லேருந்து என்ன சொல்ல வரீங்க? ஒரு கணியம் ஒன்றை நாங்கள் மாறாமல் வச்சிருக்கிறோம் என்றதை வெளிப்படுத்துறதுக்காண்டி இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டை போடுவோம். அப்போ இங்கே கனவளவை நாங்கள் மாறவிடவில்லை. ஆனால் அமுக்கத்திற்கும் தனி வெப்பநிலை, அமுக்கம் இருக்கட்டும், அது என்ன தனி வெப்பநிலை? கெல்வின் வெப்பநிலையில அளக்கப்படுகிற வெப்பநிலையைத்தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா தனி வெப்பநிலை. நாங்கள் வெப்பநிலையை அளக்கிறத பொறுத்தவரையில கெல்வின் என்ற ஒரு அலகு பாவிப்போம், டிகிரி செல்சியஸ் என்ற ஒரு அலகு பாவிப்போம். அதை விட ஃபரன்ஹீட். மூன்று வகையான அலகுகள் எங்களோட பாடப்பரப்புக்குள்ள மூன்று வகையான அலகுகள் இருக்கு. இந்த தனி வெப்பநிலைன்றது கெல்வின் அலகில அளக்கிற வெப்பநிலை. ஸோ இந்த தனி வெப்பநிலை என்ற வார்த்தை பிரயோகம் பாய்க்கப்பட்டால் உடனே எங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் அது கெல்வின் வெப்பநிலை. இப்போ கேள்வியெல்லாம் கேட்டுக்கொள்ளினோம், தனி வெப்பநிலையில் வெப்பநிலையை தருகன்னு சொன்னால் நீங்கள் கெல்வின் வெப்பநிலை கொடுக்கும். அதையும் மீறி நீங்கள் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலேயோ இல்லைன்னு சொன்னால் ஃபரன்ஹீட்லேயோ கொடுப்பீங்களா இருந்தால் அதற்குரிய புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. ஸோ நாங்கள் இங்கே பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, மாறா கனவுல வாயு ஒன்று அமுக்கத்திற்கும் தனி வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பை வாய்ப்பு பார்ப்போம். இப்போ எங்களுக்கு தெரியுமாடா அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பு. ஸோ அமுக்க விதி சொல்லுது. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா அமுக்க விதி. அமுக்க விதி வாயுக்களை பொறுத்தவரையில் வாயு விதிகள் இருக்குது. போயிலின் விதி, சார்ல்ஸின் விதி, அமுக்க விதி. அமுக்க விதி என்ன சொல்லுது? அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பு. அப்போ எங்களுக்கு தெரியுமாடா பிவி சமன் NRT சமன்பாட்டுப்படி ஒரு வாயு ஒன்றை குறித்தொரு வாயு ஒன்று எடுக்கையிலேயே இந்த எண்ணுன்றது மாறாது. அதாவது நாங்கள் என்ன எடுக்கிறோம், அந்த ஒரு பரப்பில் ஒரு கனவளவு, ஒரு அடைக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் பி கனவளவு உள்ள பிரதேசத்தில் நாங்கள் வெளியிலிருந்து வாயு உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதோ இல்லைன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளேருந்து வாயு வெளியில கொண்டு போகிறதையோ தடுத்திருக்கோம். ஸோ வாயு பரிமாற்றம் நிகழவில்லை. ஸோ அங்கே இருக்கிற வாயுக்கள் நிறை மாறாது. எம் மாறாட்டி, நிறை மாறாட்டில் நிறைன்றது திணிவு, எம்ன்றது திணிவு, திணிவை தான் திணிவு மாறாட்டி நம்பர் ஆஃப் மோல்ஸ், மூல்களின் எண்ணிக்கை, வாயுவின் மூல்களின் எண்ணிக்கையில் மாற்றம் இருக்காது. ஸோ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த சமன்பாட்டை நேர்வீத சமனாக மாற்றலாம். கனவளவு மாறவில்லை, அதுதான் எங்களோட ஹெடிங்கில் இருக்கிற கண்டிஷன். அடுத்தது குறித்தொரு வாயு கொண்டபடியா என்னும் மாறாது. ஆர் என்றது தெரியும், அகில வாயு மாறிலி. ஸோ அதுலேயும் எந்தவித மாற்றமும் இருக்காது. ஸோ பி நேர்விகித சமன் டி என்று வரும்.
இப்போ வெப்பநிலையை மாற்ற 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 கனவளவில் மாற்றம் ஒன்று நிகழும். வெப்பநிலையை அதிகரிச்சோம்னு சொன்னால் கனவளவும் அதிகரிக்கும். ஏன்? சாரி, வெப்பநிலையை மாற்றம் என்று சொன்னால் அமுக்கம் அதிகரிக்கும். கனவளவு இங்கே மாற்றம் இல்லை. ஸோ கனவளவு மாற்றம் நிகழாது. அப்போ குறித்த ஒரு வாயுவானது குறித்த ஒரு பரப்பில் அடைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த கனவளவை நாங்கள் மாறாமல் வைத்திருப்போம், வெப்பநிலையை உயர்த்துவோம். அப்போ இந்த வெப்பப்படுத்தும் பொழுது அது இந்த அமுக்கம் அதிகரிக்கும். அமுக்கம் என்றா என்ன? அமுக்கம்ன்றது எங்களுக்கு தெரியும், விசையின் கீழ் பரப்பளவு, அதாவது அலகு பரப்பளவுல தாக்குற விசை. அப்ப இங்கே இருக்கிற மூலக்கூறுகள், இந்த குறித்த அடைக்கப்பட்ட பரப்புக்குள்ள இருக்கிற வாயு மூலக்கூறுகள் என்ன செய்ய போகுது? நாங்கள் வெப்பத்தை ஏற்றும் பொழுது, வெப்பத்தை அதிகரிக்கும் பொழுது, வெப்பநிலையை அதிகரிக்கும் பொழுது இந்த வாயு மூலக்கூறுகளின் அதிர்வு அதிகரிக்கும். அதிர்வு அதிகரிக்க அவை போய் இந்த சுவரோட மோதலுக்கு உட்படும். ஸோ சுவரோட மோதலுக்கு உட்படைக்கல அலகு நேரத்துல அடிக்கிற அளவு சுவரில் போய் மோதுற வாயு மூலக்கூறு எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நிறைய மூலக்கூறுகள் போய் சுவரோட மோதினால் அங்கே பெரிய ஒரு விசை உண்டாக்கப்படும். ஸோ குறிப்பிட்ட ஒரு பரப்பளவில் ஒரு விசை அதிகரித்தால் அங்கே இருக்கிற அமுக்கம் அதிகரிக்கும், அமுக்கம் அதிகரிக்க போகிறோம். ஸோ அதே நேரம் வெப்பநிலை நீங்க குறைச்சிங்கன்னு சொன்னா வாயு மூலக்கூறுகளோட அதிர்வு குறையும். ஸோ விசை குறையும். விசை குறைகிறது காரணமாக அதன் அமுக்கமும் குறையும். ஸோ அந்த விஷயத்தை தான் நான் இங்க பார்க்க போறோம். ஸோ இந்த அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் தனி வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பை நாங்கள் இங்கே வாய்ப்பு பார்க்க போறோம். அப்போ ஒரு செயன்முறை என்றதை பொறுத்தவரையில நாங்கள் சில சில விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கொள்றோம். முதலாவது விஷயம், அங்க என்னென்ன பரிசோதனைக்கு என்னென்ன உபகரணங்களை நாங்கள் பாவிக்க போறோம். அப்ப முதலாவது உபகரணம் என்னன்னா போர்டின் அமுக்கமானி கொண்ட மாறா கனவளவு வாயு உபகரணம். என்ன மாறா கனவளவு? ஏன்னா இங்க நாங்கள் கனவளவை மாற்றத்துக்கு உட்படுத்த மாட்டோம். கனவளவானது ஒரு மாறாத பெருமானமாக இருக்க வேண்டும். அதனாலதான் மாறா கனவளவு கொண்ட ஒரு அமுக்கமானி கொண்ட போர்டின் உபகரணம். அதுதான் இந்த உபகரணம். கீழே மட்டமாக ஒரு கோள வடிவத்தில் உண்டாக்கப்பட்ட ஒரு உபகரணம். அப்போ நாங்கள் இந்த உபகரணத்தை எங்களோட practical லேபுகளில் இந்த உபகரணம் ஏற்கனவே இருக்கும். ஸோ நாங்கள் அந்த உபகரணத்தை பெற்று இந்த பரிசோதனையை ஆரம்பிக்கலாம். இப்போ வெப்பநிலை மாறினாலும்டா இந்த உபகரணத்தின் கனவளவில் பெரிய மாற்றம் நிகழாது. ஸோ அதுதான் எங்களோட இந்த பரிசோதனைக்கான ஒரு முக்கியமான விஷயம். கனவளவை நாங்கள் மாற்றக்கூடாது. கனவளவை மாற்றக்கூடாண்டால் என்ன செய்யணும்? ஒரு கனவளவு மாறாத ஒரு உபகரணத்தை நாங்கள் தெரிவு செய்வோம். அதுக்கு தான் வட்ட அடி குடுவையை நாங்கள் இங்கே பார்க்கோம். அதை விட இதில் 500 சென்டிமீட்டர் கனம் என்று குறிக்கும். ஸோ 500 சென்டிமீட்டர் கனம்ன்றது எங்களோட practical GCE A லெவலுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த ப்ராக்டிக்கலுக்கு கொடுக்கப்பட்ட அளவு. கேள்விகளை கேட்டுக்கொள்கிறேன். 2020 ஸ்ட்ரக்சர் பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவிக்கப்பட்ட உபகரணங்களோட அளவுகள் கேட்கப்பட்டிருந்தது. MCQ type questions ஸ்ட்ரக்சரில், அதாவது எவ்வளவு நீளம் கொண்ட உபகரணங்கள் பாவிப்பீங்க. ஸோ இங்கே இருக்கிற அந்த வெப்பமானி, இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது வெப்பமானி. இந்த வெப்பமானி எவ்வளவு வெப்பநிலையை கொண்டு இருக்கணும், எவ்வளவு வெப்பநிலையை அந்த வெப்பமானியானது அளக்கக்கூடியதாக இருக்கணும் என்றதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அடுத்தது பார்க்க போகிறது வெப்பமானி தான். வெப்பமானி 0லேருந்து 110 பாகசி. அது ஏன் கணக்கா போய் சைபர், ஓகே, வெப்பநிலை ஆரம்பிக்கிறது சைபர்லேருந்து ஆரம்பிக்கிறது. அதே 110 பாகசியில் கொண்டு முடிவடைக்கப்பட்டிருக்கின்றா. எங்களுக்கு தெரியும் ஒரு வாயுண்ட கொதிநிலையானது 100 பாகசி. ஸோ அந்த 100 பாகசிக்குள்ள நாங்கள் இந்த பரிசோதனையை செய்து கொள்ளணும். இப்போ 100 பாகசிக்கு அது போயிட்டுன்னு சொன்னால் நாங்கள் இங்கே பாவிக்க போகிறது நீர். உபகரணத்துக்குள்ள பாவிக்க போகிற திரவம் நீர். ஸோ நீரின் வெப்பநிலை 100 பாகசியை தாண்டினால் வாயு நிலைக்கு மாறிவிடும். ஸோ இங்கே தான் பரிசோதனைக்கு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு பதிலை தராது. அதுக்காண்டி தான் 100 பாக சிக்குள்ள அந்த பரிசோதனையை வச்சிருக்கணுன்றதுக்காண்டி தான் இங்கே 110 பாகசி வெப்பமானி பயன்படுத்தப்படுது. அப்போ 100 பாகசியை பாவிச்சால் 100 பாகசியை தாண்டி போனால் எங்களுக்கு தெரியாது எத்தனை பாகசி என்று. ஸோ அதுக்காண்டி தான் 110 பாகசியை வச்சிருக்கிறோம். அடுத்தது நீர் கொண்ட முகவை. அதுதான் இந்த பெரிய உபகரணம். இந்த பெரிய உபகரணம் தான் நீர் கொண்ட முகவை பாத்திரம்னு சொல்லுவேன். அடுத்தது பென்சன் சுடர், எல்பி கேஸ். எல்பி கேஸ் இந்த துணையோட அங்கே எல்பி கேஸ்ல இருந்து இங்கே கேஸ் எடுக்கப்பட்டு இந்த சுடரப்பானது எரிந்து கொள்ளும். பாத்திரத்தோட அடியிலே இதை நாங்கள் வைக்கிறோம். முக்காலி. முக்காலி வந்து கிட்டத்தட்ட எங்களோட வீடுகளில் இருக்கிற அடுப்பு மாதிரி. 3 கல்லை வச்சு நாங்கள் பாத்திரங்களை வச்சு சமைச்சு கொள்வோம். அதே மாதிரி அதே செட்டப்பில் இருக்கிற முக்காலி. கம்பி வேலை. கம்பி வேலை ஏன் பாவிக்கிறோம்? இப்போ எங்களோட அடிப்பரப்பு, இந்த பாத்திரத்தின் அடிப்பரப்பு, நாங்கள் சூடேற்ற பாத்திரத்தின் அடிப்பரப்பை பார்ப்போம். இப்போ இந்த பென்சன் சுடரப்பானது உங்களோட படத்திலே தெரியுது, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும்தான் வெப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ நான் இதுலேயும் அந்த குறிப்பிட்ட இடத்தை மட்டும் கருப்பால வட்டம் திட்டுறேன். இப்போ இந்த இடத்துல மட்டும்தான் வெப்பமேற்றப்பட போறேன். இது இந்த பக்கவாட்டு பார்வை முகத்தை நான் இங்கே அளக்குறேன். ஸோ பென்சன் சுடரப்பானது இந்த குறிப்பிட்ட பிரதேசத்துல மட்டும்தான் வெப்பமேற்றப்பட போறேன். இதுக்குள்ள நீர் நிற்கிறார், நீர் இப்படி நிற்கிறார். நாங்கள் இந்த இடத்துல மட்டும் வெப்பமேற்றைகள் என்ன செய்ய போறோம், அந்த இடம் மட்டும்தான் ஹீட்டாக போறார். எங்களுக்கு இந்த அடிப்பரப்பு எல்லாமே ஒரே நேரத்தில் ஹீட் ஆகும், வெப்பநிலை வரணும். அதுக்காண்டி தான் இந்த கம்பி வேலையை பார்க்கிறோம். கம்பி வேலை, ஓகே, கம்பி வேலைன்றது என்னென்னா இப்படி ஒரு செட்டப் தானே இருக்கும். இது கம்பி வேலை, கம்பிகளால் இந்த வேலை உண்டாக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் வெப்பமேற்றிகளை இந்த இடத்துல வெப்பமேற்றோம்னு சொன்னால் இந்த கம்பி மூலம் அந்த வெப்பம் கடத்தப்பட்டு அடிப்பரப்பு முழுவதும் அந்த வெப்பநிலை கடத்தப்படும். அதுக்காண்டி தான் இந்த கம்பி வேலை பாவிச்சிருக்கிறோம்.
அடுத்தது தாங்கி. ஓகே, தாங்கி என்னத்துக்குன்னா இந்த படத்துல தாங்கி குறிப்பிடப்படவில்லை. இந்த அமுக்கமானியை தாங்கிறதுக்காண்டி தாங்கி பாவிப்போம். அடுத்தது கலக்கி. கலக்கி ஒரு முக்கியமான உபகரணம். வெப்ப பாடத்துல, ஹீட் என்ற பாடத்துல இருக்கிற பரிசோதனைகள் எல்லாத்திலையும் கூடுதலான பரிசோதனைகள் இந்த கலக்கியானது பயன்படுத்தப்படுவது. ஒரு எக்ஸாக்டான ஒரு பரிசோதனை, அதாவது பனிக்கட்டியை பயன்படுத்தி உருகலின் தன்வரை வெப்பம் பயன்படுத்துகிற பரிசோதனையில மட்டும் கம்பி வலை இணைக்கப்பட்ட கலக்கி பாய்ப்பு. மற்றபடி ஒரு திறந்த முகம் கொண்ட கலக்கி, இப்படி கலக்கி இருக்கு. இந்த பனிக்கட்டி சம்பந்தப்பட்ட பரிசோதனையில இதுக்கு வலை போடப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி நாங்கள் அந்த பரிசோதனை படிக்கைகளை பார்ப்போம். அப்ப கலக்கி. ஸோ இந்த உபகரணங்கள், பாவிக்கிற உபகரணங்கள், அதால என்ன பயன்பாடு, இந்த குறிப்பிட்ட பரிசோதனையில அதால என்ன பயன்பாடு என்ற விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கொள்வோம்டா. ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நாங்கள் இங்கே பாவிக்கிற பொருட்கள், உபகரணங்கள் என்னத்துக்காண்டி, ஒவ்வொன்றும் என்னென்ன காரணத்துக்காண்டி பாவிக்கிறோம்ன்றதை பார்த்துட்டோம். சரியா? மேற்கொண்டு பார்ப்போம். இங்கே இருக்கிற கொள்கை ரெண்டாவது விஷயம் கொள்கை. அப்போ முதலாவது விஷயம் நாங்கள் பார்த்தாங்க பொருட்களும் உபகரணங்களும். ரெண்டாவது கொள்கை. கொள்கை என்னது, நீங்கள் இங்கே பாவிக்க போகிற தியரி என்ன. அப்போ நாங்கள் பாடப்பரப்பு பாடம் படிக்கலையே அந்த தியரியை படிச்சிருப்போம். இப்போ இங்கே என்ன தியரியை பாவிக்க போகிறோம்? அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பு. நான் அது உங்களுக்கு முதலே மென்ஷன் பண்ணிட்டேன். அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பு அமுக்க விதியால குறிக்கப்படுது. சரிதானே? ஸோ அமுக்க விதியால இந்த வெப்பநிலைக்கும் அமுக்கத்துக்கும் இடையிலான தொடர்பு குறிக்கப்படுது. ரைட், நாங்கள் பார்ப்போம். ஒரு 24.1 காட்டியவாறு குமிழினுள் சிறைப்படுத்தப்பட்டுள்ள வாயுவின் அமுக்கம் பியும் அவ்வளியின் தனி வெப்பநிலை டியும் ஆயின். ஓகே, தனி வெப்பநிலை முக்கியமான ஒரு கேள்வியில் அளக்கப்படும். அமுக்க விதியின்படி, அமுக்க விதி நான் இங்க சொன்னபடி அமுக்க விதியின்படி கனவளவு மாறாதிருக்கும் போது அசையாத வாயு திணிவினது பிக்கும் டிக்கும் இடையிலான தொடர்பு பி நேர்வீத சமன் டி ஆகும். ஸோ இதாண்டா இங்கே தனிக்க கொள்கை. அப்போ அது ஏற்கனவே இருக்கிற தியரி, எங்களை பொறுத்தவரையில் இதில் இருக்கிற விதி. சரி, அப்போ நீங்கள் டிக்கும் பிக்கும் இடையிலான வரைவு பார்த்துருப்பீங்க. மாறா கனவளவில் அமுக்க விதி படிக்கல படிச்சிருப்பீங்க. ஸோ இதில் அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பு அது ஒரு நேர்கோடாக இருக்குமே. பி நேர்வீத சமன் டி. அப்போ பி சமன் ஒரு மாறிலி தர டி கொடுக்கலாம். சமப்படுத்துறதுக்கான ஒரு மாறிலியை நாங்கள் பிரிக்குவோம். அப்போ பார்த்தோம்னால் Y சமன் எம் இன்டு எக்ஸ் என்ற வரைவு இங்கே பெறப்படுகிறது.
அப்ப உற்பத்திக்குள்ளால போற ஒரு நேர்கோடு. ஆனால் இந்த நேர்கோடானது ஒரு கொஞ்சம் தள்ளி தாண்ட ஆரம்பிக்கும். என்ன காரணம்? ஒரு குறிப்பிட்ட ஒரு பாத்திரத்துக்குள்ளேயோ இல்லைன்னு சொன்னா ஒரு அறைக்குள்ளேயோ ஒரு வாயு இருக்கைக்குள்ள அந்த வாயுண்ட அமுக்கத்தை நாங்கள் பூஜ்ஜியம் ஆக்க முடியாது. வெப்பநிலையை குறைச்சாலும் அமுக்கத்தை பூஜ்ஜியம் ஆக்கலாம். ஏன்? அந்த வாயு ஒரு வெப்பநிலையில ஒடுங்கி திரவமாவோ இல்லையென்றா திண்மமாவோ மாறி அதுல ஒரு அமுக்கத்தை கொடுக்கும். ஸோ அமுக்கம் பூஜ்ஜியம் ஆகாது. அப்ப இது கெல்வின் வெப்பநிலையில அளக்கைக்குள்ள இந்த வரைவு, கெல்வின் வெப்பநிலையில அளக்கைக்குள்ள இந்த வரைவு வருவார். கெல்வின் வெப்பநிலையில அளக்கைக்குள்ள இந்த குறிப்பிட்ட வரைவு பெறப்படுது எங்களுக்கு. உற்பத்திக்குள்ளால போற ஒரு நேர்கோடு ஒன்று பெறப்படுது. பரிசோதனையிலேயோ இல்லையென்று சொன்னால் எந்த ஒரு பரப்பிலையும் ஒரு வரைவு சம்பந்தப்பட்ட விஷயம் வந்தால் நாங்கள் அதுக்கு வையச்சு எண்ணத்தை குறிக்கிறார், எக்ஸ் அச்சு எண்ணத்தை குறிக்கிறார் என்றதை குறித்துக் கொள்ளணும். அலகுகள் தெரிஞ்சால் குறிப்பிட்டுக் கொள்ளணும். எங்களுக்கு வெப்பநிலை அலகு இங்கே தெரியும், கெல்வின்ல அளக்கிறோம். ஆனால் அமுக்கத்தின் அலகு எங்களுக்கு தெரியல. அமுக்கம் வந்து ஏடிஎம்ல அளக்கலாம், இல்லைன்னு சொன்னால் மில்லிமீட்டர் ஏஜி மில்லிமீட்டர், அதாவது மேக்யூரி ஏஜிஎம்எம் அதில் அளந்து கொள்ளலாம். ஒவ்வொரு அலகுகள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் அமுக்கத்தை அளகிறதுக்கு ஒரு அலகை நிர்ணயிக்கல, உங்களுக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் வரைக்குள்ள அதுல அந்த அலகுகள் குறிப்பிடப்பட்டிருக்கலாம். இதுல நான் இன்னொரு சின்ன ஒரு உபகரணத்தை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அமுக்கமானி. இங்க அமுக்கமானி பயன்படுத்தும். அமுக்கமானி ஏன் பயன்படுத்தப்படுவது? அமுக்கத்தை அளப்பதற்கு. அமுக்கமானி கொண்ட மாறா கனவள உபகரணம். ஓகே, அமுக்கமானி அமுக்கத்தை முந்தி இந்த அமுக்கத்தை அளக்கிறதுக்கு 2017ஆம் ஆண்டு சிலபஸுக்கு முதல் இருக்கிற இந்த அமுக்கத்தை அளக்கிறதுக்கு அமுக்கமானி பயன்படுத்தப்படல. அதையும் நாங்கள் மேனுவலாக இந்த அமுக்கத்தை அளக்கிறதுக்கு உபகரணத்தை செய்து கொள்வோம். ஸோ அந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு இல்லாமல் போயிட்டு அமுக்கமானியில வாசிப்பு மட்டும் பெறப்படும். சரிதானே? ஸோ நான் கொள்கையும் பார்த்துட்டோம்டா. அதுல இன்னொரு வரைவு ஒன்று எங்களுக்கு இருக்கிற அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் உரிய வரைவு, தனி வெப்பநிலைக்குரிய வரைவு, உற்பத்திக்கான போற ஒரு வரைவு கிடைக்கப்படும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயம், ஒரு கெல்வினானது எத்தனை பாகசி? உங்களுக்கு தெரியும், 27 பாகசி என்று தந்திருந்தால் அது எத்தனை கெல்வின்? அதுக்கு நாங்கள் கெல்வினா மாத்திரத்துக்கு 273 கூட்டி 300 கெல்வின் என்று போடும். அப்ப சைபர் பாகசியானது 273 கூட்டி 273 கெல்வின் என வரும். அப்ப நாங்கள் இங்க இந்த பாகசியை டீட்டான்னு வைப்போம். இப்ப டீட்டாவோட 273 கூட்டித்தான் இந்த கெல்வின் வெப்பநிலையானது எங்களுக்கு பெறப்படுகிறது. டீட்டான்றது டிகிரி செல்சியஸில் அளக்கப்படும். அப்ப நாங்கள் அதுக்கும் டிகிரி செல்சியஸில் அளக்கப்படுறதுக்கு அமுக்கத்துக்குமான வரைவை தான் அடுத்த விஷயம் பார்க்கணும். ஓகே, அது எப்படி வரும்?
இப்போ சிம்பிளாக தான் யோசிக்கணும். உங்களுக்கு தெரியும் P சமன் K into T. இப்போ டி என்றது இங்கே கெல்வின் அளக்கப்படுற வெப்பநிலை. அப்போ நான் இந்த இடத்துல சின்ன ஒரு மாற்றம் ஏற்படுத்திக் கொள்கிறேன். இதை கே என்று போடாமல் டி என்று போட்டுக்கொள்கிறேன். ஓகே, அப்போ டிக்கு பதிலாக P சமன் K into 273 சக டீட்டா. அப்போ டீட்டா வெப்பநிலை 273 பாகசியை கூட்டி நாங்கள் டீட்டா வெப்பநிலையை குறிப்போம். அப்போ இந்த வரைவை நாங்கள் திருப்பி மாற்றி அமைக்க போகிறோம். P Saman K into theta plus K into 273. இப்போ பாருங்க, Y சமன் MX plus C என்ற வடிவம். Y சமன் Y மாறியார் அமுக்கம் இருக்கிற, M மாறி இந்த மாறிலி இருக்கிற, டீட்டா மாறி X இருக்கிற, இந்த K into 273ன்றது C மாறிலியாக இருக்கிற வெட்டு. Y சமன் MX plus C என்ற ஒரு வரைவு ஒன்று இந்த இடத்துல பெறப்பட போகிறார். இப்போ அதுக்காண்டி நான் இந்த Y அச்சை கொஞ்சம் தள்ளிக்கிறேன். நீங்கால Y அச்சை கொஞ்சமாக அங்கால தள்ளிக்கிறேன். ஏன்னா அந்த வரைவை நாங்கள் காட்டிக்கொள்றதுக்காண்டி. ஒரு வெட்டு துண்டு இருக்க போகிறார். வெட்டு துண்டு என்ன? இந்த வரைவு வெட்டு துண்டு ப்ளஸ் வெட்டு துண்டு இருக்கிறார். பாருங்க, ப்ளஸ் ஏண்டா K 270 K into 273 முன்னால ப்ளஸ் இருக்கு. ஸோ K into 273 வெட்டு துண்டு. அதே நேரம் நேர் படித்திறன் இருக்கிறார். ஸோ இந்த வரைவானது இதுக்குள்ளால போகிற ஒரு நேர் கோடு ஒன்று வரப்போறார். அவர் இப்போ எங்க அப்படியே இணைஞ்சு கொள்வார் என்று சொன்னா, இது டிகிரி செல்சியஸில் அளக்கப்படுற டீட்டா, இது அமுக்கம். அது என்னத்தை அளக்கப்படுறது எங்களுக்கு தேவை. இங்கே போய் வெட்டுவார் கணக்கா -273 பாகசியில் போய் வெட்டுவார். பூஜ்ஜியம் கெல்வின்ல அமுக்கம் பூஜ்ஜியமாக இருந்திருக்கும். ஆனால் அமுக்கத்தை பூஜ்ஜியமாக்கல, அதை நான் விளக்க சொல்லிட்டேன் மேலே. ஆனால் இந்த இடத்துல டீட்டா பாகசியானது டீட்டா பூஜ்ஜியமாக வைக்கல -273 போறேன். சரியா? ஸோ இதுதான் எங்களுக்குரிய தியரி. அப்போ நாங்கள் இதை பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வரைவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வரைவை நாங்கள் பெற்றுக்கொண்டுட்டோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் இப்போ தியரி மூலம் வரைவு இப்படி வரும்னு பார்த்துட்டோம். ஆனால் பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் முதலாவதாக இந்த வரைவைத்தான் பெறுவோம். முதலாவதாக வரைவை பெற்று பிறகு பார்ப்போம் பிக்கும் டிக்கும் வரையப்பட்ட வரைவானது ஒரு நேர்கோடாக இருக்கிறது. நேர்கோடாக இருந்த காரணத்தால இது பி நேர்வீத சமன் டி. இப்போ பிக்கும் டிக்கும் இடையிலான தொடர்பானது ஒரு நேர் தொடர்பு, நேர்வீத சமனான தொடர்புன்றதை நாங்கள் ப்ரூவ் பண்ண போறோம். ஸோ அதுதான் நீங்க செய்ய போற விஷயம். நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னா இங்க இருக்க அடுத்த விஷயம் பார்க்க போறதுன்னா செய்முறை. இந்த செய்முறையை பார்க்க போறோம். மூன்றாவது விஷயம் செய்முறை. அப்ப மாறா அமுக்க வாயு உபகரணத்தின் குமிழையும் வெப்பமானியையும் கலக்கியையும் முகவையினும் நீரினுள் இடுக. அப்ப அற வெப்பநிலையில அந்த உபகரணங்களை கொண்டு நாங்கள் நீருக்குள்ள இடணும். நீருக்குள்ள இட்டுட்டு முகவையினில் உள்ள நீரை வெப்பமேற்றி கலக்கினால் கலக்கியவாறு வெப்பநிலை ஏறத்தாழ 10 பாகசினியால் உயர்ந்த பின்னர் சுடரடுப்பை அப்பாற்படுத்தி சிறிது நேரத்தில் வெப்பமானி வாசிப்பையும் அமுக்கமானி வாசிப்பையும் பதிவு செய்க. இப்ப என்ன செய்ய போறோம்? அப்ப இதுதான் அந்த செட்டப்டா செட்டப் செய்துட்டோம்.
கீழே பன்சன் சுடரப்பை பயன்படுத்தி வெப்பமேற்றப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு 10 பாகசியால் வெப்பமேற்ற போகிறோம். 10 பாகசியால் வெப்பமேற்றிக்கல அதே நேரம் கலக்கியால் நாங்கள் என்ன செய்யணும், இதை கலக்கி கொண்டிருக்கணும். இதையும் கலக்கியால் கலக்கிறோம். அடிப்பரப்பு வெப்பம் ஏறக்குள்ள மேலே இருக்கிற நீர் வெப்பம் மாறாது, வெப்பம் மாறாது. அப்போ வெப்பத்தை நாங்கள் எல்லா இடத்துலையும் பாத்திரத்தின் முழு இடத்துலையும் ஒரே வெப்பநிலையை வச்சிருக்கணும்ன்றதுக்காண்டி தான் அந்த கலக்கியால பாத்திரத்தை முழுமையாக கலக்கி கொண்டிருக்கிறோம். வெப்பநிலை மாற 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 அந்த பாத்திரத்தில் இருக்கிற முழு நீரும் ஒரே வெப்பநிலைக்கு வரும். அப்போ 10 பாகசி மாற்றத்தின் மூலம் இந்த இடத்துல பாத்திரத்தின் முழு பரப்பும் ஒரே வெப்பநிலையில் இருக்கின்றதை நீங்கள் எப்படி உறுதிப்படுத்திக் கொள்வீர்கள் என்ற ஒரு கேள்வி கேட்பினோம். எப்படி உறுதிப்படுத்த போறோம்? கலக்கி மூலம் நாங்கள் கலக்குவதன் மூலம் இந்த பாத்திரத்தில் உள்ள முழு வெப்பநிலையும் ஒரே வெப்பநிலையே உள்ளது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். ஸோ அப்படி ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் இதை அப்படியே விளக்கமாக எழுதுவோம். கலக்கி மூலம் கலக்குவதன் மூலம் பாத்திரத்தில் உள்ள நீரின் வெப்பநிலையானது ஒரே வெப்பநிலையில் இருப்பது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். நாங்கள் இப்படியே அந்த வெப்பநிலையை ஏற்றி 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 ஒவ்வொரு 10 பாகசி, ஒவ்வொரு 10 பாகசிக்கு நாங்கள் வாசிப்பு எடுக்க போகிறோம். அப்போ ஒரு 10 பாகசிக்கு அப்போ நாங்கள் என்ன செய்யணும், இதுக்கு ஒரு அட்டவணை ஒன்று உருவாக்க வேண்டும். அப்போ ஒரு அட்டவணை ஒன்று பரிசோதனையை நாங்கள் பரிசோதனையில் இருந்த முடிவுகளை எடுத்துக்கொள்றதுக்காண்டி அட்டவணை. அப்போ எங்களுக்கு தரப்பட்ட அட்டவணை என்னென்னா 3 ரோ இருக்கு. சரியா? இது என்னென்னு பார்க்க வெப்பநிலை இது டிகிரி செல்சியஸில் அளக்கப்படுற வெப்பநிலை. பிறகு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இந்த வெப்பநிலையை தனி வெப்பநிலையாக மாற்ற போகிறோம். ஏன்னா தனி வெப்பநிலைக்கு இடையிலான தொடர்பு தான் சொல்லி தனி வெப்ப நிலையாக மாற்றுவோம். கேள்வியில் அடக்கம். அந்த வெப்பநிலைக்கு ஒத்த அமுக்கமானின்ற வாசி, அமுக்கமானி வாசி. இப்போ நாங்கள் இப்படி ஒவ்வொரு ரீடிங்கும் ஒரு பரிசோதனையாண்டுக்கு எங்களுக்கு தேவையான தரவுகள், ஒரு பரிசோதனையில நாங்கள் ஒரு வரைவு வரைவதற்கு தேவையான தரவுகள் 6 தரவுகள், ஆக குறைந்தது 6 தரவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக குறைந்தது 6 தரவுகள். அப்போ 1 2 3 4 5 6 தரவுகள். அப்போ ஒரு வெப்பநிலை 30 பாகசி, 40 பாகசி, 50 பாகசி, 60 பாகசி, 70 பாகசி, 80 பாகசி. அப்போ இந்த ஆறாவது வெப்பநிலையானது 100 பாகசியை விட கூடாமல் இருக்கணும். இந்த ஆறாவது வெப்பநிலை 100 பாகசியை விட கூடாமல் இருக்க வேண்டும். அதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வோம், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ நாங்கள் இதில் எடுத்த வெப்பநிலைக்கு தனி வெப்பநிலையை போடுவோம். அதுக்கு பிறகு அமுக்கமானி வாசிப்பு. அப்போ இதுக்கு தனி வெப்பநிலை எங்களால் பகிர்ந்து கொள்ள இயலும். அதுக்கு ஒத்து அப்போ 30 பாகசியில் அமுக்கமான வாசிப்பு என்ன, 40 பாகசியில் என்ன அன்றது நாங்கள் போட்டு இப்படி 6 தரவுகள் எடுத்துட்டோம். அப்போ பாருங்க, எங்களுக்கு இந்த தனி வெப்பநிலையானது எக்ஸ் அச்சிலையும் அமுக்கமானி வாசிப்பானது ஒய் அச்சிலையும் இருக்க போகிறேன். இப்போ இதெல்லாம் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஒரு வரைவில் நாங்கள் வரைய போகிறோம். இப்போ வரைவு ஒன்று கீறுவோம். அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் தொடர்பு, அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும், வெப்பநிலை தனி வெப்பநிலை கெல்வினில குறிப்பிட வேண்டும். அமுக்கம். இப்போ எங்களுக்கு என்னென்றாடா இதுல ஒரு ஆறு கோஆர்டினேட்ஸ் எடுத்திருப்போம். ஸோ அந்த கோஆர்டினேட் நாங்கள் வந்து இதில் பதிஞ்சு வைப்போம். பதிஞ்சிட்டு பார்த்தா அது நேர் கூட இருக்காரா, இப்படி அங்கேயும் இங்கே அலையிற மாதிரி கோடுகள் இருக்கு. இதுக்கு என்னென்னு வரைவு வரைகிறது, இதுக்கு எப்படி வரைவு வரைகிறான்னு சொன்னா, இந்த அனைத்து கோடுகளுக்கும் இணையக்கூடிய மாதிரி ஒரு வரைவு ஒன்று நாங்கள் வரையணும். எல்லா கோடுகளுக்கும் கிட்ட, இந்த கோட்டுக்கும் கிட்ட இருக்கணும், அடுத்த கோட்டு எல்லா புள்ளிகளுக்கும் கிட்ட இருக்கணும் இந்த கோடு. இப்போ இந்த கோட்டை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்ப இந்த தொடர்புண்ட பார்த்தா அது ஒரு நேர்கோடா இருக்கணும். இந்த தொடர்பு நேர்கோடா இருக்கணும். நேர்கோடா பெற்றால் நாங்கள் என்ன சொல்றோம், இந்த அமுக்கத்துக்கும் வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பானது ஒரு நேர்கோடு. அப்ப நேராக மாறுகிறது. வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கேற்ற மாதிரி கனவளவும் அமுக்கமும் அதிகரிக்கும். வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கேற்ற போல் அமுக்கமும் அதிகரித்து கொள்ளும். அப்ப தனி வெப்பநிலைக்கும் அமுக்கத்துக்கும் இடையிலான தொடர்பானது நாங்கள் ஒரு நேர்வீத சமனான தொடர்புன்றதை நாங்கள் இங்க உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அப்ப தலையங்கம் என்ன, எங்களுக்கு சொன்ன தலையங்கம் என்ன? மாறா கனவளவில் வாயுவொன்றின் அமுக்கத்திற்கும் தனி வெப்பநிலைக்கும் இடையிலான தொடர்பை வாய்ப்பு பார்த்தோம். நாங்கள் வாய்ப்பு பார்த்திருக்கிறோம். என்ன, ஒரு நேர்கோடு புறப்படும். இதுவே நீங்க டிகிரி செல்சியஸில் அளக்கப்பட்டால் நான் கீறின மற்ற வரைவானது உங்களுக்கு புறப்படும். டிகிரி செல்சியஸ்லேயே இந்த வரைவை நீங்க கீறினீங்கன்னு சொன்னா ஒரு நேர் வெட்டு துண்டுள்ள ஒரு வரைவொன்றை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இப்ப இந்த வரைவு மூலம் நாங்கள் என்னத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்றால், அமுக்கத்துக்கும் வெப்பநிலை தனி வெப்பநிலைக்கும் இடையிலான ஒரு தொடர்பு உண்டு. அது நேரான தொடர்புன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். சரியா? அப்ப ஒரு முதலாவது பரிசோதனை. இந்த பரிசோதனையோட ப்ராக்டிக்கலாக செய்து பார்க்கறதுக்கு உங்களோட பாடசாலையில இருக்கிற practical லேப் அதுகளை பயன்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் இந்த ப்ராக்டிக்கல்ன்றதை பொறுத்த வரையில எங்களுக்கு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்காண்டி பேப்பர் செய்யும் ஸ்ட்ரக்சர் கேள்வி, இது சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரக்சர் கேள்வியை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான ஸ்ட்ரக்சர் கேள்வியை நீங்கள் தேடி பார்த்து எடுத்து செய்வோம். மேற்கொண்டு ஒன்று நாங்கள் அங்காள அங்காள வீடியோவில் பரிசோதனை, இது சம்பந்தப்பட்ட பரிசோதனைகளை பார்க்கலாம். சரிதானே? அப்போ நாங்கள் எங்களோட முதலாவது பரிசோதனை பார்த்தோம். வெப்பம் இயக்கவியலை பொறுத்தவரையிலே முதலாவது பரிசோதனை பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல வலுக்கள், இங்கு ஏற்படக்கூடிய வலு என்னென்றால், இந்த வெப்பநிலை அளக்கேக்கல இந்த வெப்பநிலையானது இந்த குமிழ். சரியா? நீரின் வெப்பநிலையானது இந்த முகவையில இருக்கிற முழு வெப்பநிலையும் ஒரே வெப்பநிலை. எங்களுக்கு தேவையான வெப்பநிலை இந்த வாயுவுல இருக்கிற வெப்பநிலை. அப்ப வாயுவுக்கு கிட்ட இருக்கிற வெப்பநிலை தான் எங்களுக்கு தேவை. அப்ப நாங்க அதை அளந்து கொள்றதுக்காண்டி என்ன செய்வோம்னு சொன்னா, பெரிய குமிழ் உள்ள ஒரு வெப்பமானியை நாங்க பயன்படுத்திக் கொள்வோம். பெரிய குமிழ் மூலம் இருக்கிற வெப்பமானின்னு சொன்னா அங்க இருக்கிற வெப்பநிலையை இலகுவாக அளந்து கொள்ளும், சரியான பிரமாணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இங்க இருக்கிற வழுக்களை குறைக்கிறதுக்குரிய வழி என்னன்னா, பெரிய குமிழ் கொண்ட வெப்பமானியை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். சரியா? அப்ப இங்க இருக்கிற வழுக்களை குறைக்கிறதுக்கு நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிதானே? ஸோ எங்களோட முதலாவது ஹீட்டை பொறுத்தவரையில் இருக்கிற முதலாவது practical நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்ப பரிசோதனை இலக்கம் 24 பார்த்துக்கிறோம். ஸோ நாங்கள் அடுத்த தொடர்ந்து அங்கால அடுத்தடுத்த வீடியோவில் கலவை முறையில் திண்ம பொருள் ஒன்றின் தட்பவெப்ப கொள்ளளவை எப்படி துணிகிறது, இப்போ திண்ம பொருள் ஒன்று தட்பவெப்ப கொள்ளளவை எப்படி துணிகிறன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.